எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வந்துட்டு மோகன். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய தமிழ் தகுதி தேர்வு, அதை தான் நான் இன்றைக்கி நடத்த போகிறேன். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தமிழ் தகுதி தேர்வு அப்படின்றத நம்ம முதல்ல மைண்ட் அவுட் பண்ணிக்கணும். ஸோ தமிழ் தகுதி தேர்வு அப்படின்றது 2022லேருந்து கொண்டு வந்தப்பட்ட ஒரு இது. ஓகேங்களா? ஸோ என்ன அதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணுற எல்லாருமே தமிழ் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கொண்டு வரப்பட்டது தான் தமிழ் தகுதி தேர்வு. இது எல்லா துறையிலுமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒன்லி TNUSRB மட்டும் கிடையாது, TNPSC இருக்கிற எல்லா துறையிலும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா துறையிலும் பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு அப்படின்னு ஒன்று கொண்டு வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த தமிழ் தகுதி தேர்வு அப்படின்றது நம்ம என்னன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். தமிழ் தகுதி தேர்வு அப்படின்றது பார்த்தீங்கன்னா தமிழில் 100 கொஷின் கேட்பாங்க. அதில் ஒரு 40 கொஷின் நீங்கள் ரைட்டாக எழுதிட்டிங்கன்னா நீங்கள் தமிழில் தகுதி ஆகிட்டீங்க. இது தகுதியானால் மட்டும்தான் மற்ற பேப்பரை வேலிட் பண்ணுவாங்க. இதில் தகுதி ஆகலைன்னா மற்ற பேப்பர் வேலிட் பண்ண மாட்டாங்க. இது எல்லா துறைக்கும் இருக்கக்கூடிய ஒரு காமன். ஓகேங்களா? ஸோ 2022லேருந்து இதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இங்கே TNUSRB plus TNPSC இது ரெண்டுத்துக்கு ஒரே ஒரு வித்தியாசம் இருக்குது தமிழ் தகுதி தேர்வில். டிஎன்பிசியிலுக்கும் டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கும் இருக்கிற ஒரே வித்தியாசம் என்னென்னா, டிஎன்பிஎஸ்சியில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் தமிழ் தகுதி தேர்வு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பார்ட் ஏ அதாவது இலக்கணம் மட்டும்தான் இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு 100 கொஷினுக்கு. ஸோ ஃபுல்லாக ஈஸியாக இருக்கும். அதில் 40 எடுத்தீங்கன்னா நீங்கள் பாஸ். TNUSRB Tamil Nadu சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 100 கொஷின் இருக்கும். பட் இதில் என்னன்னா இலக்கியம், இலக்கணம், உரைநடை மூணுமே இருக்கும். குரூப் 4ஓடைய சிலபஸில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்காங்க, அவ்வளோதான். ஸோ இதை நீங்கள் பயப்படவும் தேவையில்லை, ஈஸியாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ என்னடா இலக்கியம், இலக்கணம், உரைநடை எல்லாமே இருக்குது அப்படின்னு பார்க்க தேவையில்ல. இது அனைத்துமே ஈஸியாக தான் இருக்கும். ஸோ குரூப் 4க்கு இருக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சம் தான் உங்களுக்கு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இலக்கியம் பாட்டு பார்க்க போகிறோம். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தோடைய தமிழ் தகுதி தேர்வில் இலக்கியம். ஓகேங்களா? ஸோ கிளாஸ்குள்ளார போயிடலாம். இலக்கியம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சங்க இலக்கியம் தான் நமக்கு முதன்மையான இலக்கியம். ஓகேங்களா? ஸோ சங்க இலக்கியத்துலேருந்து வரலாம். ஓகே. ஸோ சங்க இலக்கியம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சங்க காலத்தில் தோன்றிருந்தாலும் அதனுடைய நேம் சங்க இலக்கியம். ஓகே. ஸோ சங்க இலக்கியம் பார்த்தீங்கன்னா 8 தொகை 10 பாட்டு அப்படின்னு 2 பிரிவாக இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி என்ன பார்க்கணும்னா சங்க இலக்கியத்தோடைய வேறு பெயர்கள். ஸோ சங்க இலக்கியத்தோடைய வேறு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினெண் மேல்கணக்கு நூல்கள். ஓகேங்களா? ஸோ பதினெண் மேல்கணக்கு நூல்கள். சங்க இலக்கியத்துக்கு அப்புறம் தோன்றது சங்கம் மருவிய இலக்கியம், அது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். அதில் அற இலக்கியங்கள் அப்படின்னு ஒரு இது இருக்குது. ஸோ அறநூல்கள் மட்டும்தான் அதில் அதிகமாக இருக்கிறதால அற இலக்கியங்கள், இதுவும் உங்களுக்கு சிலபஸில் இருக்குது, இது அப்புறம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ சங்க இலக்கியம் சங்க காலத்தில் தோன்றதால அதுக்கு பேர் சங்க இலக்கியம். அதனுடைய வேறு பெயர் பார்த்தீங்கன்னா பதினெண் மேல்கணக்கு நூல்கள். ஓகேவா? ஸோ பதினெண் மேல்கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு கரெக்டான வேர்டு எக்ஸ்ப்ளனேஷன் இருக்குது. ஸோ பதினெண் அப்படின்னா என்ன அர்த்தம்னா 18.
மேல் அப்படின்னா பெரிய, கணக்கு அப்படின்னா நூல் அப்படின்னு அர்த்தம். ஸோ 18 பெரிய நூல்களால் ஆனது தான் 18 மேல் கணக்கு நூல்கள். சங்க இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இலக்கியங்கள் சங்க காலத்தில் வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18 நூல்கள் பெரிய நூல்களாக இருக்குது. அந்த 18 நூல்களை எடுத்து 18 மேல் கணக்கில் வச்சுட்டாங்க சங்க இலக்கியம் அப்படின்னு இது பண்ணிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்தில் மொத்தம் எத்தனை நூல்கள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா 18 நூல்கள். சங்க காலத்தில் அந்த 18 தான் வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா இல்லை. சங்க காலத்தில் ஏகப்பட்ட நூல்கள் இருக்குது. அந்த ஏகப்பட்ட நூல்களில் பெரிய நூல்கள்னு பார்த்தீங்கன்னா அந்த 18 தான். ஓகேங்களா? அந்த கேட்டகரிகளை பிரிக்கப்பட்டது தான் 18 மேல் கணக்கு நூல்கள். ஓகே, ஸோ இப்போ இந்த 18 மேல் கணக்கு நூல்களில் ரெண்டு டிவைடட் இருக்குது. ஓகேவா? ஸோ 18 மேல் கணக்கில் 8 நூல்களை தனியாகவும் 10 நூல்களை தனியாகவும் எடுத்து வச்சிட்டாங்க. இதுலேயும் அவங்களுக்கு ஒரு முரண்பாடு இருந்திருக்கு. என்னன்னா இந்த 18ல் சிமிலாரிட்டிஸ் நிறையா இருக்குது அப்படின்ட்டு 10 நூல்கள் சிமிலாரிட்டி ஒன்றா இருக்குது, 8 நூல்களோட சிமிலாரிட்டி ஒன்றா இருக்குது அப்படின்ட்டு தனித்தனியாக பிரிச்சிட்டாங்க. அதுதான் நமக்கு 8 தொகை 10 பாட்டு. ஓகேங்களா? அப்போது இன்டைரக்ட் கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியம் அப்படின்னா 8 தொகையும் 10 பாட்டும், 18 மேல் கணக்கு அப்படின்னாலும் 8 தொகையும் 10 பாட்டும். ஓகேங்களா? ஸோ 8 தொகை 10 பாட்டு இது எந்த பேசிஸில் பிரிச்சிருக்காங்க? 18 மேல் கணக்கு எந்த பேசிஸில் பிரிச்சிருக்காங்கன்னா பெரிய நூல்களை எடுத்துகிட்டு வந்துட்டு 18 பெரிய நூல்களை 18 மேல் கணக்குன்னு வச்சுட்டாங்க. இப்போ 8 தொகையும் 10 பாட்டும், இந்த 8 தொகை 10 பாட்டை எந்த பேசிஸில் பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 தொகை பேர்லேயே இருக்குது. ஸோ தொகை அப்படின்றது என்னென்னா தொகுக்கப்பட்ட நூல். ஸோ இதுக்கு நான் எக்ஸ்பிளனேஷன் ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். ஸோ 8 தொகை உங்களுக்கு சிலபஸில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ தொகுக்கப்பட்ட நூல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா புலவர்கள் பலர் வந்துட்டு பாடியிருப்பாங்க, அதை ஒருத்தவர் தொகுத்திருப்பார், ஒருத்தவர் தொகுப்பிக்க சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நற்றிணை எடுத்துக்கலாம். எக்ஸாம்பிள் 8 தொகையில் முதல் நூல் நற்றிணை. நற்றிணையில் பார்த்தீங்கன்னா 400 பாடல்கள் இருக்குது. இந்த 400 பாடல்களும் நான் 275க்கு மேற்பட்ட புலவர்கள் பாடியிருக்காங்க. இந்த புலவர்கள் வந்துட்டு ஒரே ஏரியாவில் பாடியிருப்பாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன், சென்னையில் ஒரு புலவர், காஞ்சிபுரம், விருதாச்சலம், சேலம், சிதம்பரம், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஏரியாவில் இருந்து புலவர்கள் அங்கங்கே ஒவ்வொரு பாடலை பாடி வச்சுருப்பாங்க. இதை படித்து பார்த்த மன்னர் என்ன பண்ணியிருப்பார்னா இதை தொகுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய புலவருக்கு ஆணையிடுவார். புலவர் போயிட்டு எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து தொகுத்திருப்பார். ஓகேங்களா? ஸோ அதனால தான் இதுக்கு பேர் தொகை நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தொகை நூல்களில் 2 பேர் வருவாங்க. ஒன்று யாருன்னா அரசன், இன்னொன்று யாருன்னா புலவன். ஸோ அரசன் ஆணையிடுவான், புலவன் அதை போய் தொகுத்திருப்பான். ஓகேங்களா? ஸோ அப்போ அரசன் என்னன்னா தொகுப்பித்தவன், புலவர் யாருன்னா தொகுத்தவர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி 18 மேல் கணக்கில் அந்த 18 நூல்களில் 8 நூல்கள் தொகை நூல்களாக இருந்திருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு தொகை நூல்கள்னா என்ன தெரிஞ்சிச்சுல, பல புலவர்கள் பாடினதை ஒருத்தர் போய் தொகுத்திருப்பார், அதுக்கு பேர் தான் தொகை நூல். ஸோ அந்த 8 நூல் தொகை நூலாக இருக்குது. அதனால் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு ஒன்றா வச்சுட்டாங்க. இப்போ 8 தொகை வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ 8 தொகைக்கு அப்புறம் 10 பாட்டு. 10 அப்படின்றது நம்பர், பாட்டுன்றது ஒரு புலவரால் பாடப்பட்டது. ஓகேங்களா? 8 தொகை என்ன சொல்லியிருக்கேன், பல புலவர்கள் பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா 10 பாட்டில் ஒரே ஒரு புலவர் தான், 10 பாடலுக்கு 10 10 புலவர் தான் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு 10 நூல்கள் இருந்திருக்கு. இதை தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இது வரைக்கும் என்ன பார்த்தோம்னா, சங்க இலக்கியம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சங்க காலத்தில் தோன்றுறது, அதனால் அதுக்கு பேர் சங்க இலக்கியம். சங்க இலக்கியத்தோட வேறு பெயர் பார்த்தீங்கன்னா 18 மேல் கணக்கு நூல்கள். ஸோ 18 மேல் கணக்கு நூலோடைய மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா 18 பெரிய நூல்கள். ஓகேவா? ஸோ சங்க காலத்தில் தோன்றின பல நூல்களில் பெருசாக இருக்கக்கூடிய நூல்கள்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு 18 மேல் கணக்கில் வச்சுட்டாங்க. இந்த 18 மேல் கணக்கை மேலும் 2 பிரிவாக பிரிக்கிறாங்க. அதுதான் 8 தொகை 10 பாட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த 8 தொகை எந்த பேசிஸில் பிரிக்கிறாங்கன்னா தொகுக்கப்பட்ட நூல். ஓகே, ஸோ தொகுக்கப்பட்ட நூல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் ஆல்ரெடி சொன்னது தான், பல புலவர்கள் பாடியிருப்பாங்க, அதை ஒருத்தர் போய் தொகுத்திருப்பார். இந்த மாதிரி 8 நூல்கள் இருக்குது, இதை வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் 10 பாட்டுன்றது சிங்கிள் புலவரால் பாடப்பட்டது, ஒரு புலவரால் பாடப்பட்டது. ஸோ 8 தொகை 10 பாட்டு. உங்களை கொஷின் என்ன கேட்பாங்கன்னா, சங்க இலக்கியம் எதெல்லாம் சேர்ந்தது சங்க இலக்கியம் கேட்டோன்னா 8 தொகையும் 10 பாட்டும் சேர்ந்தது சங்க இலக்கியம். ஓகேங்களா? இப்போது இந்த 8 தொகை 10 பாட்டில் அகப்பாடல்னு தனியாக இருக்குது, புறப்பாடல்னு தனியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அகப்பாடல் புறப்பாடல் அப்படின்னா என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். அகப்பாடல் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா தலைவன் தலைவியோடைய கூற்று. ஸோ காதல், லவ் ரிலேட்டடாக வரக்கூடியது எல்லாமே அகப்பாடல். ஸோ அகப்பாடல் லவ் ரிலேட்டட், தலைவன் தலைவியை பற்றின கூற்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புறப்பாடல். புறப்பாடல்ன்றது ஒரு அரசனுடைய கொடை, வீரம், நட்பு, சிறப்பு, ஆட்சி சிறப்பு, இது எல்லாத்தையும் பற்றி சொல்லக்கூடியது புறப்பாடல். ஓகேங்களா? இந்த புறப்பாடல் பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்லுவாங்கன்னா புலவர் கூற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன, ஏன் இது புலவர் கூற்றுன்னு சொல்கிறாங்கன்னா, எந்த ஒரு அரசனும் தன்னை பற்றி தானே புகழ்ந்துக்க மாட்டாங்க. அந்த அரசனை புகழ்றதுக்குன்னு ஒரு புலவர் இருப்பார். ஸோ அப்போ அரசனை புகழ்ந்தா அது பேர் புறப்பாடல். அந்த புறப்பாடலை பாடக்கூடியவர் புலவர். அதனால் புறப்பாடல் புலவர் கூற்று, அகப்பாடல் தலைவன் தலைவி கூற்று. ஓகேங்களா? ஸோ சங்க இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா அகப்பாடல் அதிகமாக புறப்பாடல் அதிகமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா அகப்பாடல் தான் அதிகம். லவ் ரிலேட்டடான பாடல் மட்டும்தான் சங்க இலக்கியத்தில் அதிகமாக இருந்திருக்கு. இதை நான் 8 தொகை நடத்தும் போது உங்களுக்கே புரியும். ஓகேங்களா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 8 தொகை. ஸோ 8 தொகை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொன்னது தான். 18 மேல் கணக்கில் ஒரு பிரிவு தொகை நூல், பல புலவரால் பாடப்பட்டது. இதை ஒருத்தர் தொகுத்திருப்பார், ஒருத்தர் தொகுப்பிக்க சொல்லியிருப்பார். தொகுப்பிக்க சொன்னது யாருன்னா அரசன், தொகுத்தவர் யாருன்னா புலவர். ஓகேங்களா? ஸோ இந்த 8 தொகையில் 8 சாங்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த 8 சாங்கில் அகப்பாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ம், புறப்பாடல் பார்த்தீங்கன்னா 2ம், அகமும் புறமும் பார்த்தீங்கன்னா 1ன்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் அதனுடைய பிரிவு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சங்க இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா அகப்பாடல் தான் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் 8 தொகையை எடுத்துக்கலாம். 8 தொகையில் அகப்பாடல்கள் மொத்தம் 5, மொத்தம் இருக்கிறதே 8 நூல். அந்த 8 நூலில் அகம் சார்ந்த நூல்கள் பார்த்தீங்கன்னா 5, புறம் சார்ந்த நூல்கள் 2, அகமும் புறமும் சார்ந்த நூல்கள் 1. ஓகேங்களா? அது என்ன அகமும் புறமும் சார்ந்ததுன்னா அதில் தலைவன் தலைவி கூற்று இருக்கும், ப்ளஸ் அரசருடைய சிறப்பும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது அகமும் புறமும் சார்ந்த நூல்கள். ஸோ இதுக்கு முன்னாடி என்ன பார்க்கணும்னா 8 தொகை அப்படின்றது எந்தெந்த நூல்கள்லாம் சேர்ந்தது 8 தொகை அப்படின்னா அதுக்கு ஒரு சாங் இருக்குது. நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு, அகம் புறம் இத்திறத்த 8 தொகையே அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. இந்த பாடல் வழியில் நம்ம 8 நூல்களுடைய ஆர்டர் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த பாடல் வழியில் நமக்கு தெரிஞ்ச ஆர்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. ஓகேங்களா? இந்த ஆர்டர் தான் 8 தொகையோடைய ஆர்டர். ஓகேங்களா? இந்த ஆர்டர்லேருந்து அகம் சார்ந்த நூல்கள் 5 பிரிக்கணும், புறம் சார்ந்த நூல்கள் 2 பிரிக்கணும், அகமும் புறமும் சார்ந்த நூல்கள் 1 பிரிக்கணும். ஓகேங்களா? ஸோ நமக்கு இதில் பா வரிசையில் வரக்கூடிய நூல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து, பரிபாடல், புறநானூறு. ஓகேங்களா? இந்த மூணுத்தையும் தனியாக எடுத்து வச்சுட்டா மீதி இருக்க 5மே அகம் சார்ந்த பாடல்கள். இது ஒரு ஷார்ட்கட். ஓகேங்களா? மீதி இருக்க 5மே அகம் சார்ந்த பாடல்கள். அப்போ அகம் சார்ந்த பாடல்கள் என்னென்னது? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, கலித்தொகை, அகநானூறு. ஓகேங்களா? இது 5மே அகம் சார்ந்த நூல்கள். இப்போ புறம் சார்ந்த நூல்கள் அதுக்கு வரதுக்கு முன்னாடி அகமும் புறமும் சார்ந்தது. இது ஃபேமஸான கொஷின், இதை நம்ம எப்பவுமே மைண்டில் ஏற்றிக்கணும். ஓகேங்களா? என்னன்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். அகமும் புறமும் சார்ந்த நூல் பரிபாடல். அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. சங்க இலக்கியத்தில் அகமும் புறமும் சார்ந்த நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா பரிபாடல். ஸோ இப்போதைக்கு 6 முடிஞ்சிருச்சு. அகம் சார்ந்த நூல்கள் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, கலித்தொகை, அகநானூறு. அகமும் புறமும் சார்ந்தது பரிபாடல். ஓகேங்களா? மீதி இருக்க 2மே புறம் சார்ந்த நூல்கள், அது பதிற்று பத்து, புறநானூறு. ஓகேவா? ஸோ இப்படி தான் இந்த பேசிஸில் தான் 8ஆக பிரிச்சிருக்காங்க சங்க இலக்கியத்தை. ஓகேங்களா? ஸோ இப்போ சங்க இலக்கியத்தில் 8 தொகை ஃபுல்லாக பார்த்தாச்சு. ஸோ ஒன் பை ஒன்னாக நான் திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன். சங்க இலக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்க காலத்தில் தோன்றிருந்தாலும் அதுக்கு பேர் சங்க இலக்கியம்னு வச்சுருக்காங்க. இதுதான் சங்க இலக்கியம். சங்க இலக்கியத்தோட வேறு பெயர் 18 மேல்கணக்கு நூல்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு 8 தொகை வருது. 8 தொகை அப்படின்றது பார்த்தீங்கன்னா தொகை நூல்கள். ஸோ 8 தொகை நூல்கள். 8 தொகை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பல புலவர்களால் பாடப்பட்டது. இதை வந்து ஒருத்தர் தொகுத்திருப்பார், தொகுப்பிக்க சொல்லியிருப்பாங்க. இந்த 8 தொகையில் 3ஆக டிவைட் ஆகும். இந்த 3த்தில் பார்த்தீங்கன்னா அகம் சார்ந்த நூல்கள் தான் அதிகம். அகம் சார்ந்த நூல்கள் 5, புறம் சார்ந்த நூல்கள் 2, அகமும் புறமும் சார்ந்தது 1. ஓகேங்களா? ஸோ அகம் சார்ந்த நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 8 தொகை நூல்கள் அப்படின்னு என்னன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி 18 மேல் கணக்கில் அகப்பாடல் அதிகமாக புறப்பாடல் அதிகமானு கேட்டிங்கன்னா அகப்பாடல் தான் அதிகம். அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்மளுடைய 8 தொகையில் 5 அகப்பாடல் இருக்குது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 10 பாட்டு, 10 பாட்டுலேயும் அகம் சார்ந்த பாடல் தான் அதிகமாக இருக்குது. அகப்பாடல் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா தலைவன் தலைவியோடைய கூற்று, தலைவன் தலைவியோடைய கூற்று ஃபுல்லாகவே வரக்கூடியது அகப்பாடல். புறப்பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா புலவருடைய கூற்று, ஒரு அரசனுடைய வீரம், கொடை, ஆட்சி சிறப்பு, இது எல்லாத்தையும் பற்றி சொல்கிறது பார்த்தீங்கன்னா புறப்பாடல். இந்த புறப்பாடல் யாருடைய கூற்றாக இருக்கும்னா புலவருடைய கூற்றாக இருக்கும். சங்க இலக்கியத்தில் அகப்பாடல்களே மிகுதியாக உள்ளது. ஓகேவா? ஸோ இப்போ 8 தொகையில் என்னென்ன நூல்கள்லாம் சேர்ந்தது 8 தொகைன்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை, அந்த ஒரு சாங் இருக்குது. நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு, அகம் புறம், இத்திரத்த 8 தொகையே. எதற்காக இந்த சாங் நம்ம பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாடலில் தான் அடைமொழி அப்படின்ற ஒரு வேர்டு இருக்குது, ப்ளஸ் 8 தொகையோடைய ஆர்டர் இருக்குது. கம்பல்சரி இந்த பாடல் நம்ம பார்த்தாகணும். இந்த பாடல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடைமொழினா என்ன அப்படின்றது நம்ம அடுத்து பார்க்கும்போது தெரியும். ஓகேங்களா? ஸோ அப்போது 8 தொகைன்றது நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இதில் பா வரிசையில் இருக்க 3 பாடல் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பதிற்று பத்து, புறநானூறு, பரிபாடல், இது 3 தனியாக எடுத்துக்கிட்டோம்னா மீதி இருக்க 5மே அகம் சார்ந்த பாடல்கள். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. மீதி இருக்க 3ல் எப்போவுமே அகமும் புறமும் சார்ந்தனா பரிபாடல் போட்டுருங்க, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ 6 நமக்கு முடிஞ்சிச்சு. மீதி இருக்க 2 பதிற்று பத்தும் புறநானூறும் உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா புறம் சார்ந்த நூல்கள். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இப்போ இதில் 1 by 1 நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நற்றிணை. ஓகேங்களா? ஸோ நற்றிணை அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதனுடைய அடைமொழி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நல். நான் ஏற்கனவே அந்த சாங் சொல்லியிருக்கேன். அந்த சாங் எதுக்காக நம்ம பார்க்குறோன்னா 8 தொகையோட ஆர்டருக்காகவும் ப்ளஸ் சாங்கோடைய வரிகளில் உங்களுக்கு நற்றிணை அப்படின்னா முன்னாடி என்ன இருக்குது நல், அந்த அடைமொழிக்காகவும் மட்டும்தான் அந்த சாங் நாம் பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், நல் நற்றிணை நல்ல குறுந்தொகை, இந்த ஒரு லைன் போதும். இதில் பார்த்தீங்கன்னா நல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நற்றிணையோடைய அடைமொழி. ஓகேவா? ஸோ இதில் ஒரே ஒரு இது பார்த்துக்கோங்க, அடைமொழிக்கும் வேறு பெயருக்கும் உள்ள வித்தியாசம். 2022 குரூப் 4 ஆர் குரூப் 2 ரெண்டு இதில் ஏதோ ஒரு இதில் கேட்ட கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள் அப்படின்னு கேட்டு ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா Nedunthogai, option B Thirukkural, option C Kalithogai, option D Pathitrupathu இப்படின்னு இருந்தது. எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா நெடுந்தொகை தான் கிளிக் பண்ணாங்க. பட் நெடுந்தொகை ஆன்சர் கிடையாது. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா திருக்குறள். ஓகேங்களா? ஸோ குறள் வெண்பாக்களால் ஆன நூல் அதுதான் திருன்ற அடைமொழியோட திருக்குறள் என அழைக்கப்படுகிறது. ஓகேவா? இதுதான் கேட்ட கொஷின். எல்லாரும் ஏன் நெடுந்தொகை போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகநானூருடைய வேறு பெயர் நெடுந்தொகை. ஸோ எல்லாருமே இதுதான் அடைமொழின்னு நினச்சிட்டா அதை கிளிக் பண்ணிட்டாங்க. பட் அது தவறானது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இங்கவே எல்லாம் முடிச்சுக்கலாம். வேறு பெயர்னா என்ன, அடைமொழினா என்ன அப்படின்றது இங்கேயே பார்த்துடலாம். ஓகேங்களா? அடைமொழி அப்படின்றது தன்னுடைய பேருக்கு பின்னாடியோ முன்னாடியோ வரக்கூடிய ஒரு வேர்டு தான் அடைமொழி. இப்போ நற்றிணை அப்படின்றது பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நல் நற்றிணை, குறுந்தொகை பார்த்தீங்கன்னா நல்ல குறுந்தொகை. ஓகேங்களா? ஓங்கு பரிபாடல் அப்படின்னு அடைமொழியோடு வந்திருக்கும். பட் புறநானூறு, ஐ மீன் அகநானூறுடைய வேறு பெயர் தான் பார்த்தீங்கன்னா நெடுந்தொகை. தன்னுடைய பேரே வராமல் வேறையாக வந்தால் அதுக்கு பேர் வேறு பெயர். தன்னுடைய பேருக்கு முன்னாடியும் பின்னாடியும் வந்தால் அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடைமொழி. ஓகேங்களா? ஸோ அப்போ நற்றிணையோடைய அடைமொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா நல் அடைமொழி. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நற்றிணை அப்படின்னா மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல திணை, நல் ட்ரிணை. ஓகேங்களா? நல்ல திணை. திணைன்றது பார்த்தீங்கன்னா இங்கே ஒழுக்கத்தை குறிக்கக்கூடியது. ஸோ நல்ல ஒழுக்கங்கள் அப்படின்னு தான் நற்றிணையோடைய மீனிங். ஓகேங்களா? ஸோ நற்றிணை பிரித்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா நன்மை ப்ளஸ் திணை அப்படின்னு ஒரு டைப்பில் பிரிக்கலாம். இன்னொரு டைப்பில் எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நல் ப்ளஸ் திணை. ஓகேங்களா? ஸோ நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 டேட்டா சொல்லியிருக்கேன். நற்றிணை அப்படின்றதோடைய மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல திணை. நற்றிணையோடைய அடைமொழி என்னன்னு கேட்டிங்கன்னா நல் நற்றிணை. ஸோ நல்ன்றது தான் அடைமொழி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நற்றிணை எப்படியெல்லாம் பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையில் பிரிக்கலாம். ஒன்று நன்மை ப்ளஸ் திணை, இன்னொன்று நல் ப்ளஸ் திணை. ஓகேங்களா? இப்போ ஏன் அடைமொழி வந்துன்னு தெரிஞ்சதுங்களா? நல் ப்ளஸ் திணை, அந்த நல் தான் உங்களுக்கு நற்றிணையோடைய அடைமொழியாக வந்திருக்கு. ஓகேவா? ஸோ எல்லாரும் இந்த இடத்துல தப்பு பண்ணுறது என்னென்னா நல்ல அப்படின்றது நற்றிணையோடைய அடைமொழின்னு போடுவாங்க. அந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. நல் என்பது தான் நற்றிணையோடைய அடைமொழி. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நற்றிணையில் எவ்வளோ பாடல்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 பாடல்கள் இருக்குது. இந்த 400 பாடல்களில் ஒரு பாடல் கிடைக்கல, அது 234வது பாடல் 234. ஓகேங்களா? அந்த ஒரு சாங் நமக்கு கிடைக்கல. ஸோ இது வந்துட்டு அவ்வளோ இது இல்லை, இந்த ஒரு சாங் மட்டும் நமக்கு கிடைக்கல. ஆக்சுவலாக நீங்கள் 399 போடக்கூடாது. நற்றிணையோடைய பாடல்னு கேட்டால் நீங்கள் 400 தான் போடணும். ஓகேங்களா? ஸோ 400 தான் நற்றிணையோட பாடல். ஒன்று கிடைக்கல, இது ஜஸ்ட் ஒரு நோட் மட்டும் பண்ணிக்கோங்க. 234வது பாடல், ஃபேன்சி நம்பர் தான் 234. 234வது பாடல் மட்டும் நமக்கு கிடைக்கல. ஓகேங்களா? ஸோ நற்றிணையோட மொத்த பாடல்களின் எண்ணிக்கை என்னது? 400. நற்றிணையோடைய அடைமொழி. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல் அப்படின்றத நான் ஏற்கனவே இது பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடிவரையறை அப்படின்றது இந்த அகப்பாடலில் இருக்கக்கூடிய 5 நூல்களில் 4 நூல்களுக்கு அடிவரையறை இருக்குது. இந்த அடிவரையறை அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின், பொறுத்துக்களை கேட்கலாம், இல்லை வேறு எதில் வேணாலும் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ நற்றிணையோடைய அடி வரையறை பார்த்தீங்கன்னா 9 முதல் 12 அடி. ஓகேவா? ஸோ நற்றிணை அப்படின்ற நூலை 9 லைன்லேருந்து 12 லைனுக்குள்ளார தான் பாடணும் அப்படின்றது ஒரு வரைமுறை. ஓகேங்களா? இந்த வரைமுறையை தாண்டி ஒருத்தர் பாடியிருக்காரு. அவர் யாருன்னா போதனார். ஓகேங்களா? அவர் ஒரே ஒரு பாடல் பாடியிருக்காரு. அந்த ஒரு பாடல் 13 அடிகளை உடையது. ஓகேங்களா? ஒரு லைன் தாண்டி பாடியிருக்காரு, பட் அதை நற்றிணையில் தான் சேர்த்துருக்காங்க. ஓகேங்களா? இது அடிக்கடி கேட்கறது உண்டு. எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்றதால ஓகே, ஜஸ்ட் நோட் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. நற்றிணையோடைய அடி வரையறை கேட்டால் 9 to 12. இதுக்கு ஒரே ஒரு எக்ஸம்ஷன் இருக்குது. அந்த எக்ஸம்ஷன் யாருன்னா போதனார் பாடிய ஒரு பாடல். அது பார்த்தீங்கன்னா 11th new புக்லேயே இருக்குது. ஓகேவா? ஸோ அவர் 13 அடிகளை கொண்ட ஒரு பாடலை அவர் பாடியிருக்காரு. ஓகேவா? ஸோ அப்போது நற்றிணையோட அடிவரை 9 to 12, நற்றிணையோட பாடல் 400. இது ரெண்டுத்துக்கும் ஒவ்வொரு எக்ஸம்ஷன் இருக்குது. நற்றிணையோட பாடல் 400, அதில் ஒரு பாடல் கிடைக்கல, அது 234வது பாடல். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நற்றிணையோட அடிவரையறை 9 to 12, அதில் ஒரே ஒரு பாடல் மட்டும் ஒரு அடி அதிகமாக இருக்குது. அந்த பாடலை பாடினது யாருன்னா போதனார். ஓகேங்களா? ஸோ போதனார் பாடிய பாடல் 13 அடிகளை உடையது. ஓகேங்க. ஸோ இந்த நற்றிணையை தொகுத்தவர், அப்போ தொகுத்தவர் யாருன்னா புலவர். ஓகேங்களா? புலவர் பெயர் தெரியவில்லை. தொகுப்பித்தவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. ஸோ இவரோட பேர்லேயே நமக்கு அடைமொழி என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? ஸோ மாறன் வழுதி அப்படின்றது தான் அவருடைய நேம். பன்னாடு தந்த பாண்டியன் அப்படின்றது நிக் நேம். ஓகேங்களா? ஸோ இதுதான் அடைமொழியாக வச்சுக்கிறாங்க. இதுக்கு பார்த்துக்கோங்க. ஸோ இதில் நம்ம என்ன பார்த்தோம்னா தொகுத்தவர், தொகுப்பித்தவர். நற்றிணையை தொகுத்தவர் யார் என்று தெரியவில்லை. நற்றிணையை தொகுப்பித்தவன், தொகுப்பிக்க சொன்னதை பார்த்தோன்னா பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நற்றிணைக்கு கடவுள் வாழ்த்து. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சாங் பாடினாலும், எந்த ஒரு பாடலை பாடினாலும் கடவுளை துதிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு மீதி இருக்க பாடலை பாடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கடவுள் வாழ்த்து நற்றிணைக்கு பாடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். யார் இந்த பாரதம் பாடிய பெருந்தேவனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் தான் பாரதத்தை தமிழில் பாடலாக பாடியிருக்காரு. அதனால் அதுவே இவருடைய நிக்நேமாக வந்துச்சு. இப்போ இதுலேயே சொல்லுங்கள், இவருடைய அடைமொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரதம் பாடிய அப்படின்றது தான் அடைமொழி. பெருந்தேவன் அப்படின்றது இவருடைய பேர், பேருக்கு முன்னாடி அடைமொழி வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான் நற்றிணைக்கு கடவுள் வாழ்த்து பாடியிருக்காரு. கடவுள் வாழ்த்துனா ஏதாவது ஒரு கடவுளை பற்றி பாடியிருக்கணும். ஓகேவா? ஸோ இதில் நான் ஷார்ட்கட் சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நற்றிணைக்கு கடவுள் வாழ்த்து யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமால். ஸோ திருமாலை முழு முதற் கடவுளாக கொண்டு நற்றிணையோடைய கடவுள் வாழ்த்தை பாரதம் பாடிய பெருந்தேவனார் பாடியிருக்காங்க. அதுக்கடுத்து வரக்கூடிய நூல் குறுந்தொகை, அதுக்கு முருகன் வருவார். அதுக்கப்புறம் மீதி எல்லா நூல்களுக்குமே சிவன் தான் கடவுள் வாழ்த்தா வருவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கொஷின் வரலாம். மொத்தம் 400 பாடல் சொன்னீங்க, அதில் ஒரு பாடல் கிடைக்கல, அது 234வது பாடல். இருந்தாலும் 400 போட சொன்னீங்க. இந்த 400ன்றது கடவுள் வாழ்த்தோட சேர்த்தா சேர்க்காமலா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் நமக்கு இங்கே தேவையில்ல. 8 தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரே தொகை இருக்குது. இங்கே ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன். எங்கே இந்த கடவுள் வாழ்த்து சேர்த்து சேர்க்காம அப்படின்ற ஒரு கான்ட்ரிபியூஷன் உங்களுக்கு வரணும்னா 8 தொகை, பேர் தொகை இருக்கா? ஸோ இந்த 8 தொகையில் இருக்கக்கூடிய 8 நூல்களில் எந்தெந்த நூல்லாம் தொகைன்னு முடியுதுன்னு பாருங்கள். நற்றிணை கிடையாது, குறுந்தொகை முடியுது. ஸோ அதை தனியாக வச்சுக்கோங்க. நற்றிணை, குறுந்தொகை. ஐங்குறு நூறு கிடையாது, பதிற்று பத்து கிடையாது, பரிபாடல் கிடையாது, கலித்தொகை முடியுது, அதை வச்சுக்கோங்க. அகநானூறு, புறநானூறு, இந்த 8ல் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு மட்டும்தான் தொகைன்னு முடியுது. ஏன்னா நம்மளுடைய நூலே என்ன, அது 8 தொகை. ஸோ இந்த ரெண்டுத்துக்கு மட்டும்தான் கடவுள் வாழ்த்து சேர்த்து ஒரு நம்பரும் கடவுள் வாழ்த்து சேர்க்காம ஒரு நம்பரும் வரும். இது ஒரு ஷார்ட்கட்டுக்காக நான் சொல்கிறது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 8 தொகை அப்படின்றது தொகையில் முடியுது. அந்த 8 நூல்களில் தொகையில் முடியக்கூடிய நூல்கள் கலித்தொகை, குறுந்தொகை. இந்த குறுந்தொகை கலித்தொகையில் மட்டும்தான் கடவுள் வாழ்த்து சேர்த்து ஒரு நம்பர், சேர்க்காம ஒரு நம்பர். மீதி எல்லாத்துலேயுமே என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் அப்படியே போடுங்க, அதுதான் கொஷினாக வரும். அப்போ நற்றிணையோடைய பாடல் கடவுள் வாழ்த்து சேர்த்தோ சேர்க்காமலோ அந்த ஒரு பாடல் கிடைச்சிருக்கு கிடைக்கல அதெல்லாம் தேவையில்ல. நற்றிணையோடைய பாடல் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 400 பாடல்கள். ஓகேங்களா? ஸோ கடவுள் வாழ்த்து பாடந்து பாரதம் பாடிய பெருந்தேவன், எந்த கடவுளை பற்றினா திருமால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகன் அப்படின்றது குறுந்தொகைக்கு வருவாங்க. மீதி இருக்க எல்லாத்துக்குமே யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவன் மட்டும்தான் வருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஓரறிவு உயிர்கள் விரும்பும். ஸோ தமிழர்களுடைய பண்பாடை பற்றி நமக்கு சொல்கிறது பார்த்தீங்கன்னா நற்றிணை தான். ஓகேங்களா? ஸோ தமிழருடைய பண்பாடு உயரிய பண்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓரறிவு உயிர்களையும் விரும்பும் உயரிய பண்பு. ஓர் அறிவுன்னா கூட தமிழர்கள் அவங்க லைக் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விருந்தோம்பல், வந்தவங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க, இது தமிழருடைய பண்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அறவழியில் பொருளீட்டல். ஸோ அறவழி அப்படின்னா நேர்மையான முறையில் பொருளீட்டுவாங்க. இது மூணுமே பார்த்தீங்கன்னா தமிழருடைய உயரிய பண்பு. இந்த மூணு உயரிய பண்பும் எடுத்து இயம்பக்கூடிய நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நற்றிணை. ஓகேவா? ஸோ இந்த நற்றிணை அப்படின்றது நல்ல திணை அப்படின்றது மீனிங், நல் அப்படின்றது அடைமொழி, நன்மை ப்ளஸ் திணை, நல் ப்ளஸ் திணை அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஸோ நற்றிணை அப்படின்றது பார்த்தீங்கன்னா 400 பாடல்களை உடையது. அதில் 234வது பாடல் கிடைக்கல. நற்றிணையோடைய அடிவரையறை பார்த்தீங்கன்னா 9 to 12. ஒரே ஒரு அடி எக்ஸ்ட்ரா பாடினவர் யாருன்னா போதனார், 13 அடிகளை உடையது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நற்றிணை அப்படின்றது அதுக்கு கடவுள் வாழ்த்து பாடினவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். நற்றிணையை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாரும் கிடையாது, தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. தொகுப்பித்தவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. கடவுள் வாழ்த்து பாடினது பாரதம் பாடிய பெருந்தேவன். அவர் எந்த கடவுளை பற்றி பாடியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா திருமால் அப்படின்ற கடவுளை பற்றி பாடியிருக்காரு. அகப்பாடல்னா என்னன்னு பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் புறப்பாடல் அப்படின்னா என்னன்னு பார்த்துருக்கோம். அகப்பாடல் என்பது தலைவன் தலைவியோட கூற்று, புறப்பாடல் என்பது புலவருடைய கூற்று என்னன்னு பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்துட்டு சங்க இலக்கியத்தில் வரக்கூடிய 8 தொகை, அந்த 8 தொகை எந்த ஆர்டரில் வரும் அப்படின்னு ஒரு சாங் பார்த்துருக்கோம். நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு, அகம்புறம், இத்திரத்த 8 தொகையே. ஸோ இந்த சாங் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நற்றிணையை அதில் வந்து வரக்கூடிய ஒரு நூல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நூல் நற்றிணை. ஸோ ஓகே, நற்றிணைன்றது என்னன்னா நல்ல திணை அப்படின்றது மீனிங். 8 தொகையில் முதலாவதாக வைத்து எண்ணப்படுவது இந்த நற்றிணை தான். ஃபஸ்ட்டு கவுண்டிங்கே பார்த்தீங்கன்னா நற்றிணை தான். ஸோ இந்த நற்றிணை தொகுத்தவர் யார்? யாரும் இல்லை. தொகுப்பித்தவன் யாருன்னு பார்த்துருக்கோம். ப்ளஸ் இந்த நற்றிணைக்கு கடவுள் வாழ்த்து பாடுனது யாருன்னு பார்த்துருக்கோம், பாரதம் பாடிய பெருந்தேவனார். அந்த கடவுள் வாழ்த்து எந்த கடவுளை பற்றியது அப்படின்னு பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ எந்த கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமால். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குறுந்தொகையில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருக கடவுள் வருவாங்க, மீதி எல்லாத்துக்குமே சிவன் தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நற்றிணை நமக்கு என்ன சொல்லுதுன்னா தமிழர்களுடைய உயரிய பண்பை பற்றி எடுத்து இயம்பக்கூடிய நூலாக இருக்குது. ஓகேவா? ஸோ நற்றிணை இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் இது பண்ணிக்கோங்க. மீதி இருக்கிறது எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ் அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.